நாட்டு காய்கறிகள் சாகுபடி செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாட்டு காய்கறிகள் சாகுபடி செய்கிறதுக்கு சரியான பட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் நம்ம நடவு பண்ணிடணும். ஆடி மாதத்துலேருந்து நம்ம புரட்டாசி மாதத்துக்கு பிறகு வந்து அறுவடை ஆரம்ப ஆரம்பிக்கும். நாட்டு காய்கறிகளை அறுவடை பண்ணும் பொழுது பூச்சி தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். மண்ணோட வளத்தை பொறுத்து கொஞ்சம் மாறுபடலாம். இயற்கை விவசாயம் அப்படின்றது பூச்சி தாக்குதல் எப்போவுமே வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதனால் வந்து நாட்டு காய்கறிகள் வந்து மகசூலை வந்து கண்டிப்பாக பாதிப்பு வந்து அடையாது. நான் வந்துட்டு ஆடி மாதம் வந்து முடிஞ்சு ஆவணி மாதத்துல வந்து நடவு பண்ணியிருந்தேன். பீர்க்கன் வந்து நடவு பண்ணியிருந்தேன். பீர்க்கன், புடலை, அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து கிழங்கு பயிர் வந்து மஞ்சள் வந்து நடவு பண்ணியிருந்தேன். என்னோடய தோட்டத்தில் வந்து நான் பல பயிர்களை வந்து சாகுபடி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். ஊடு பயிராக ஒரு பயிர் இன்னொரு பயிருக்கு வந்துட்டு எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரெகுலராக. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு களை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ரெண்டு களை எடுத்ததுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி மூடாக்கு போட்டுருவேன். இந்த மாதிரி மூடாக்கு போடுறதுனால மண்ணோட மக்கும் தன்மை வந்து மக்கிடும். மக்கிடுறதுனால மண்ணுக்கு அது மறுபடியும் வந்து உரமாகவும் ஆகிடுது. இது வந்து மக்கினதுக்கு அப்புறம் இருக்கிறது. இது வந்து மக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் வைக்கோலை வந்து போட்டு வச்சுருக்குது. புல்லு முளைக்காமல் இருக்கிறதுனால சூரிய ஒளி வந்து மண் வந்து அறுவடை பண்ணாது. சூரிய ஒளியை முழுமையும் வந்து நம்ம வைக்கிற பயிர் வந்து அறுவடை பண்ணுறதுனால பயிருக்கு வந்து தேவையான எல்லா சத்துமே வந்து கிடைக்கும். மூடாக்கு போடுறதுனோட நல்ல விஷயமே அதுதான். இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து கொடி உருளை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மரத்து மேலே போய் கொடி படர்ந்துருச்சு. மரத்து மேலே வந்து நிறைய காய்கள் வந்து வச்சுருக்குது. ஒவ்வொரு காயும் வந்து இரநூறு கிராமுக்கு மேலே தான் வந்து இருக்குது. குறைஞ்சதுன்னா அரை கிலோ கூட வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து வெண்டை வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கிறோம். வெண்டையை இப்போ புதுசாக நடவு பண்ணதில் களை பிரச்சனை வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு களை இது வரல எடுத்திருக்கோம். வெண்டைக்கும் மூடாக்கு போட்டிருக்கு. இது வந்து ஒரு ஓரமாக வந்து சுண்டக்காய் செடி வந்து இருக்குது. சுண்டக்காய் வந்து நம்ம நம்மளோட வயலில் வந்து நிறையவே வந்து நிறைய இடத்துல இருக்குது. இது வந்து தானாகவே வந்து வந்ததுனால சுண்டக்காய் செடி வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்லா விரியமாக இருக்குது. நம்ம வந்து பப்பாளி செடியும் ஒன்று நடவு பண்ணியிருந்தோம். பப்பாளி செடி வந்து நல்ல ஒரு பசுமையாக வந்து நல்லா வளர்ச்சி இருக்குது. அதுக்கடுத்தா வந்து மஞ்சள் பூசணி வந்து நடவு பண்ணியிருக்கிறோம். இந்த மஞ்சள் பூசணி வந்து மேட்டுப்பாத்தியில் நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்கிற இடத்துல நடவு பண்ணிவிட்டு களைகள் வந்து முளைக்காமல் இருக்கிறதுக்காக இதுலேயும் மூடாக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம்.